ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சண்டே. சண்டே வந்து நாங்கள் வந்து ஒரு மேரேஜுக்கு கிளம்பினோம். இன்றைக்கி பாப்பாவோட பர்த்டே. பாப்பா வந்து பயங்கரமாக மேக்கப் பண்ணியிருந்தாங்க. நானும் இன்றைக்கி பட்டு சாரி கட்டிட்டு தான் கல்யாணத்துக்கு கிளம்புனோம். காலைல எழுந்திரிச்சோன்னே கோலம்லாம் போட்டுட்டு அதுக்கடுத்து பாப்பா குளிச்சுட்டு அவங்களுடைய ட்ரெஸ்ஸு போட்டிருந்தாங்க. இதுதான் பாப்பாவுடைய பர்த்டே ட்ரெஸ்ஸு. எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஓவரால் லிப்டிக் போட்டு பயங்கர அலப்பறை பண்ணிட்டு இருந்தாங்க. எப்போயுமே பர்த்டே வந்து ஸ்கூல் டேஸில் தான் வரும். இந்த தடவை வந்து சண்டே வந்துச்சு. பரவாயில்ல, மறுநாளும் நான் வந்து ஸ்கூலில் வந்து நான் சாக்லேட் கொடுப்பேன் அப்படின்னு சொன்னாங்க. சரி ஓகேன்னு சொல்லியாச்சு. நாங்கள் கல்யாணத்துக்கு போகிறதுக்கு வேகமாக கிளம்புறோம் கிளம்புறோம் காலையிலேருந்து கிளம்புறோம். அந்த டைம் ஆயிடுச்சு. அந்த டயத்தில் பார்த்தோம்னா இந்த பிள்ளை ஐஸ்கிரீம் வேணும்னு ஒரே அழ அடமுடிச்சிச்சு. கடைசியில் பார்த்தோம்னா ஐஸ்கிரீம் வாங்கி கொடுத்துட்டு தான் கிளம்புனாங்க. நான் சொன்னேன் கல்யாணத்துக்கு லேட் ஆகிடுச்சின்னு சொல்கிறப்ப, இல்லை பர்த்டே பிள்ளைக்கு ஐஸ்கிரீம் கூட வாங்கி கொடுக்காம கல்யாணத்துக்கு எதுக்கு இவ்வளோ அவசரப்படுத்துகிற அப்படின்னு சொல்லிட்டு என்னை திட்டிகிட்டு இருந்தாங்க. எங்கள் பெரியகுளத்தில் ஒரு ஐஸ்கிரீம் கடைக்கு போய் அந்த பிள்ளைக்கு ஐஸ்கிரீம் வாங்கி கொடுத்து அதுக்கு பின்னாடி தான் நாங்கள் கிளம்புனோம். க எப்போயுமே நாங்கள் போகிற கல்யாணத்துக்கு சீக்கிரத்தில் போகவே மாட்டோம். மேரேஜெல்லாம் முடிஞ்சிடும் அந்த மாதிரி தான் போனோம். ஆனால் இந்த கல்யாணத்துக்கு லேட் ஆகிடுச்சு லேட் ஆகிடுச்சின்னு போனோம். ஆனால் வந்து மேரேஜ் அப்போ நடக்கல. அதுக்கு பின்னாடி தான் நடந்துச்சு. அதான் ஐஸ்கிரீம் கடைகிட்ட நான் வீடியோ எடுத்துகிட்டு பார்த்துட்டு எங்கள் வீட்டுக்காரர் வேறு இன்னும் பயங்கரமாக திட்டினாங்க. எங்கள் ஹஸ்பண்டு, இன்னும் லூஸு மாதிரி மெயின் ரோட்டில் வச்சு இப்படி ரோட்டில் வந்து ஃபோ வீடியோ எடுத்துகிட்டு இருக்க அப்படின்னு. இல்லை இல்லை சும்மா தான் எடுத்தேன் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கடுத்து தேனி பைபாஸ் ரோட்டில் தான் போயிட்டு இருந்தோம், புது பஸ் ஸ்டாண்டுகிட்ட. அங்கே பார்த்தோம்னா இந்த பாறாங்கல்லை பார்த்தா அவ்வளோ பெருசாக இருந்துச்சு. பாப்பா வந்துச்சு, என்னம்மா இவ்வளோ கல்லாக இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க. நான் சொன்னேன், ஆமாம் இதெல்லாம் பாறை, பாறையிலேருந்து கல் உடச்சி எடுக்கிறாங்க பாப்பா அப்படின்னு சொல்லிட்டு இருந்தோம். நாங்கள் போன ஏரியா வந்து கொஞ்சம் கிராமம் சைடு தான். அங்கே பார்த்தோம்னா ஃபுல்லாக வயல் அந்த மாதிரிலாம் இருந்துச்சு, தோட்டம் அந்த மாதிரிலாம் இருந்துச்சு. காலையில் மார்னிங்கே பார்த்தோம்னா சாப்பாடு தான் அந்த ஏரியாவில் போட்டிருந்தாங்க. சாம்பார், ஒயிட் ரைஸு, அதுக்கடுத்து மூணு வகையான கூட்டு, செம்ம டேஸ்ட்டாக தான் இருந்துச்சு. காலையில் சாப்பிட்டுட்டு இந்த ஏரியாவில் சாப்பிட்ட பின்னாடி தான் கல்யாணம் நடக்குது. கூட்டம் பயங்கர கூட்டம். கோயிலில் வந்து தாலி கட்டுறாங்க, அதுக்கடுத்து தான் மண்டபத்துக்கு வராங்க. கோயிலில் நாங்களும் போய் தாலி கட்டுறதெல்லாம் பார்த்துட்டே இருந்தோம். அதெல்லாம் பார்த்தா ரொம்ப நேரம் ஆயிடுச்சு. அதுக்கடுத்து எட்டி எட்டி பார்த்துமே ஒன்றுமே தெரில. அதுக்கடுத்து மண்டபத்துக்கு வந்து உட்கார ஆரம்பிச்சிட்டோம். அதுக்கடுத்து சாப்பிட்டுட்டு எங்கள் அம்மா வீட்டுக்கு கிளம்பி அங்கே போய் அம்மா அப்பாலாம் பார்த்துட்டு இன்றைக்கி வந்துடலாம் பாப்பாவுடைய பர்த்டேனாலும் சொல்லி அங்கே போனோம். அங்கே பார்த்துட்டு வார வழியில் பார்த்தோம்னா ஃபுல்லாமே வாழை மரம் இதாக இருந்துச்சு. பயங்கரமாக பெ பார்க்குறக்கே அவ்வளோ அழகாக இருந்துச்சு. இது வந்து தேனி டு பெரியகுளம் ரோடு தான். செம்மையாக இருந்துச்சு. நம்ம ஏரியானாலே எல்லாத்துக்கும் பிடிக்கும். அந்த ரோட்டில் வார வழியில் பார்த்தோம்னா ஆடு வந்து ஆடு மாடெல்லாம் பார்த்தோம்னா கூட்டமாக போச்சு. அப்போ தான் எனக்கு இந்த பழமொழி தெரிஞ்சிச்சு, ஒரு ஆடு போச்சுன்னா அது பின்னாடியே போகிற மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கடுத்து ச நாங்கள் தூங்கிட்டு எந்திரிச்ச பின்னாடி பாப்பா கோயிலுக்கு பக்கத்தில் போகிறேன்னு சொல்லிட்டு கிளம்பி போனாங்க. அங்கே வந்து போனோன்னு பார்த்தோம்னா அங்கே பூசாரி வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா பாப்பாவுக்கு மாலை போட்டு விட்டாங்களாம், பெரிய மாலை. அதை போட்டுட்டு ஓவராக ஆக்ஷன் பண்ணிட்டு இருந்துச்சு. நாங்கள் எல்லோரும் டயர்டாக இருந்தாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு கேக்கு மட்டும் நாங்கள் வீட்டில் வெட்டினோம். இன்றைக்கி இப்படி தான் போச்சு. கண்டிப்பாக வீடியோ பிடிச்சிச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. Next video பார்க்கலாம்.